வணக்கம் மக்களே, நான் உங்கள் ராமச்சந்திரன், பட்டு விவசாயி. இப்போ நம்ம எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பட்டுக்கூடு வந்து மவுத் கட்டால் பாதிக்கப்பட்ட பட்டுக்கூடு. இந்த பட்டுக்கூடை நல்ல கூர்மையாக பாருங்கள். என்னுடைய மேல் பகுதியில் லைட்டாக கருப்பாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். பட் அந்த பகுதி தான் பாதிக்கப்பட்ட பகுதி. இந்த கூடுடைய பேர் மவுத் கட். அது என்ன பாதிப்பு அப்படின்னா, காற்று உள்ளே வர வேண்டும். அதாவது பட்டுப்புழுவுக்கு தன் சுவாசிப்பதற்கு காற்று பட்டுக்கூட்டுக்கு உள்ளே வே வர வேண்டும், இதன் வழியாக வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த குறிப்பிட்ட பகுதியில் நூலை குறைவாக சுற்றி ஜன்னல் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கு. அந்த குறிப்பிட்ட ஏரியாவை தவிர மற்ற பகுதிகள் ஃபுல்லாகவே கூடு வந்து நல்ல தரமாக தான் நூலை சுற்றிருக்கு. இப்போ அந்த குறிப்பிட்ட பகுதியில், இந்த மேல் பகுதியில் நீங்கள் விரலை வச்சு அமுக்குனீங்க அப்படின்னா அமுங்கிரும். ஆனால் மற்ற பகுதியில் நீங்கள் விரலை வச்சு அமுங்கும் போது அமுங்காது. இந்த கூடு தான் பார்த்திங்கன்னா மவுத் கட் அப்படிங்கிற சொல்லக்கூடிய பட்டுக்கூடு. இது எதனால் உருவாகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, காற்று ஓட்டங்கள் குறைவாக இருக்கக்கூடிய பட்டுப்புழு வளர்ப்பு மனை அல்லது காற்று ஓட்டங்கள் சுத்தமாக இல்லாத பட்டுப்புழு வளர்ப்பு மனைகளில் இந்த மாதிரியான பட்டுக்கூடுகள் உருவாகி வருகிறது. இந்த மாதிரியான பட்டுக்கூடுகள் விவசாயிகளுக்கும் ரீலர்களுக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதனால் அப்படின்னா இப்போ விவசாயிகளிடமிருந்து வாங்கிட்டு போகிற பட்டுக்கூடுகளை ரீலர்கள் வந்து அந்த ரீலிங் மிஷினில் ஓட்டும்போது இந்த மவுத் கட் என்று சொல்லக்கூடிய இந்த கூடுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்டாக, அதாவது லே குறைவாக நூல் சுற்றிட்டு பார்த்திங்களா, அதன் வழியாக தண்ணீர் வந்து உள்ளே போய் பட்டுக்கூடு உள்ளே நிரம்பிக்கிறது. அப்படி நிரம்பும் போது மிஷின் வந்து இந்த நூலை எடுக்கும்போது இந்த பட்டுக்கூடுகள் வந்து சுத்த மாட்டுக்கு, அதாவது உருளும் தன்மை வந்து குறைந்து விடுகிறது அல்லது உருள மாட்டுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் நூல் வந்து பார்த்திங்கன்னா கட்டாகுது, அடிக்கடி கட்டாகுது. அப்படி அடிக்கடி கட்டாகும்போது நூலினுடைய தரம் குறையுது. அப்புறம் பார்த்திங்கன்னா வேலைப்பளு, அந்த நூலை உருவாக்கக்கூடிய வேலைப்பளு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக டயம் எடுத்துக்கிறது. இதனால் வந்து ரீலர்கள் வந்து நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு இந்த கூடு வந்து உருவாகுது அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த மவுத் கட் பிரச்சனையை எப்படி சார் சரி செய்வது அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். என்னுடைய சொந்த அனுபவத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு பதிவு செய்ய போகிறேன். பட்டுப்புழு வளர்ப்பு துறைக்கு நான் வந்த புதுசில் முதல் ஒரு வருடம் நான் பட்டுக்கூடை நல்ல தரமாக தான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்தேன். கோடை காலம் ஆரம்பித்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பட்டுப்புழு வளர்ப்பு முனையில் பால் புழு நோய் வந்து தொடர்ந்து தாக்க ஆரம்பிச்சிடுது. கிட்டத்தட்ட மூணு கிராப்பு மூணு கிராப்பில் வந்து நாலு கிராப் வரைக்கும் அதனுடைய தாக்கம் இருந்தது. அப்புறம் என்னுடைய பட்டு புழு வளர்ப்பு முனைக்கு பட்டு வளர்ச்சித்துறையினுடைய ஊழியர்கள் வந்து வந்து பார்த்தாங்க. உங்களுடைய பட்டுப்புழு வளர்ப்பு முனையை சுற்றி தாழ்வாரம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தாழ்வாரம் அமைச்சா தான் இந்த பால் புழு நோயை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு தகவல் சொன்னாங்க. அதனால் நான் என்னுடைய பட்டுப்புழு வளர்ப்பு முனையை சுற்றி தாழ்வாரங்கள் வந்து அமைச்சேன். இந்த தாழ்வாரம் அமைச்ச பிறகு வந்து பால் புழு நோய் வந்து கண்ட்ரோல் ஆகிடுது. ஆனால் வந்து இந்த மெளத் கட் பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுது. பட்டுக்கூடுகளை நான் உற்பத்தி பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே மார்க்கெட்டில் இருக்கிற அரசு ஊழியர்களும் சரி வியாபாரிகளும் சரி, உங்களுடைய பட்டுக்கூட்டில் வந்து மெளத் கட் பிரச்சனை இருக்குது, இதை வந்து நீங்கள் உடனே சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதில் ஒரு சிலர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுடைய பட்டுப்புழு வளர்ப்பு முனையில் வந்து காற்றோட்டம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, அதனால தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சிலர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுடைய பட்டுப்புழு வளர்ப்பு முனையில் வந்து காற்றோட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு சிலர் ஒரு படி மேலே போய் உங்களுடைய பட்டுப்புழுவினுடைய கார்பன் டை ஆக்சைடு வந்து உங்களுடைய செட்டில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அது வெளியேறலை, அதனால தான் இந்த மாதிரியே மெளத் கட் பிரச்சனைலாம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட்டு இந்த கருத்துக்கள்லாம் கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து யார் சொல்வது உண்மை, யார் சொல்வது பொய்,
நான் அப்படியே குழம்பி போய் இருந்தேன். இருந்தாலும் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சது, தாழ்வாரம் போட்ட பிறகு தான் என்னுடைய செட்டில் மெளத் கட் பிரச்சனை ஆரம்பித்தது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சது. அப்போ தாழ்வாரம் போட்ட பிறகு செட்டுக்குள்ளே வர்ற காற்றின் அளவு வந்து குறைஞ்சிடுது அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ கூடு சுற்றுற சமயத்தில் நம்ம வந்து காற்றை வந்து செட்டுக்குள்ளே வர வைக்கணும், அது எப்படி வர வைக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் என்னுடைய யோசனை முழுவதும் இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கூடு சுற்றுற சமயத்தில் மட்டும் நான் செட்டை சுற்றி போட்டிருக்கிற தாழ்வாரத்தில் ஜன்னலுக்கு நேராக ஜன்னலுக்கு நேராக என்ன பண்ணேன் அப்படின்னா விலக்கி விட்டேன். அதாவது காற்று வரக்கூடிய அளவுக்கு அந்த தாழ்வாரத்தை என்ன செஞ்சேன் அப்படின்னா ஒதுக்கி வச்சுருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா செட்டுக்குள்ளே மறுபடி செயற்கையாக காற்றை உருவாக்குவதற்காக எக்ஸாஸ்ட் ஃபேனை பயன்படுத்தினேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்போல ஒரு ஸ்டாண்டில் எக்ஸாஸ்ட் ஃபேன் செஞ்சிட்ருக்கும், தொங்கிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது வாசல் அல்லது ஜன்னல் பக்கத்தில், நான் வந்து வாசல் பக்கத்தில் தான் ஸ்டாண்டை நிப்பாட்டி அதில் எக்ஸாஸ்ட் ஃபேனை வச்சு என்ன செஞ்சிருவேன், அதாவது வலை வச்சிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேனை என்ன செஞ்சிருவேன், இந்த மாதிரி ஸ்டாண்டில் கட்டி ஓட விட்டுருவேன். கூடு எடுக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி பார்த்திங்க அப்படின்னா இயற்கையான காற்றையும் செயற்கையான காற்றையும் செட்டுக்குள்ளே நான் உருவாக்குனதுனால இப்போ என்னுடைய செட்டில் அந்த மெளத் கட் பிரச்சனையே இல்லாமல் போச்சு. தொடர்ந்து வெற்றிகரமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு எட்டு வருஷமாக இந்த மெளத் கட் பிரச்சனையே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே, அதாவது ஏப்ரல் மாதமாக இருந்தாலும் சரி, மே மாதமாக இருந்தாலும் சரி, காற்று வெளியில் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனை பயன்படுத்துறதுனால இப்போ என்னுடைய செட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெளத் கட் பிரச்சனை சுத்தமாகவே இல்லை, சுத்தமாகவே இல்லாமல் ஆக்கிட்டேன்.
நன்றி நேயர்களே, மீண்டும் நாம் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாருங்கள், என்னோடு தொடர்ந்து வாருங்கள். பட்டு உற்பத்தியை சீரும் சிறப்புமாக செம்மையாக செய்திடுவோம். நன்றி, வணக்கம்.